ஸ்ரீ கோவலர் வள்ளியம்மையுடனாய திருவைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். சுந்தரமூர்த்தி நாயனார் தில்லை நடராஜ பெருமானை சேவிக்கிறதுக்காக சிதம்பரம் சென்றார். அங்கே உயர்ந்த கோபுரத்தையும் தில்லைவாழ் அந்தணர்களையும் அங்கே உள்ள பக்தர்களையும் சேவித்து நடராஜ பெருமானை சேவிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள இன்னொரு கோவிலையும் சேவிக்கிறார். அந்த கோவிலுக்கு பெயர் திருநந்தனவனம். திருநந்தனவனங்கிறதே ஒரு கோவில் தான். சிவனுக்குனே உள்ளது திருநந்தனவனம். மற்ற கடவுளுக்கு திருநந்தவனம்பாங்க. சாமிக்கு நந்தனவனம்னு பேர், மனுஷனுக்கு தோட்டம்னு பேர். அப்படி அதில் பல வகையாக இருக்குது. அந்த நந்தனவனங்கிறதே கோயில். அந்த கோயிலில் சாமி எப்போதுமே இருக்கார். இதை நந்தவனத்தில் ஈசன் நல்லுமை விநாயகன் முன் கந்தன் ஆதித்தராதி கடவுளர் முனிவர் சித்தர் அந்தமில் கணங்களாதி யான தேவதைகள் எல்லாம் எந்த நாளும் சேர்ந்தங்கே இனிதினில் இருந்து வாழ்வார். நந்தவனத்தில் ஈசன், நந்தவனத்தில் ஈசன் சாமி, நல் உமை அம்பாளு, விநாயகன், கந்தன் முருகன், ஆதித்தராதி 12 ஆதித்தர் முதலான தேவர்கள், நிறைய தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், அந்தமில்லாத கணங்கள் 18 கணங்கள், தேவதைகள், எல்லா தேவதைகளும் எந்த நாளும் அங்கே இருப்பாங்களாம். அந்த நந்தவனத்தை விட்டு பிரிகிறது கிடையாது. அப்படி கோயிலில் எல்லாம் தனித்தனி சன்னதியாக இருக்கும். ஆனால் நந்தவனங்கிற இடத்து உள்ள எல்லா தேவதையுமே ஒன்றா இருக்குது. அப்படிப்பட்ட கோயில் தான் திருநந்தனவனம்.